நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இந்த வருடம் ஹஜ்ஜிக்காக வேண்டி உலகம் பூராகவும் இருந்து 25 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் ஹஜ் கடமைக்காக வந்திருக்கிறார்கள் என ஹரமைன் ஷரீஃபைன் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. கடந்த 3 நாட்களுக்கு முன்பு அரஃபா மைதானத்திலே ஒட்டுமொத்த ஹஜ்ஜாஜிகளும் குழுமியிருந்த இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் சொன்ன விடயம் என்ன தெரியும்? இந்த காட்சிகளை பார்க்கிற பொழுதோ நாளை மறுமை நாளிலே மஹ்ஷர் மைதானம் இவ்வாறுதான் இருக்குமோ என்கின்ற கேள்வி எங்களுக்குள் எழுகிறது என்று இந்த வீடியோவை பார்த்து அதிகமானவர்கள் பின்னூட்டல்களை இட்ட வண்ணமே இருக்கிறார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, 25 லட்சத்துக்கு அதிகமானவர்களினுடைய எண்ணிக்கையை இவ்வாறு என்றால் நாளை மறுமையிலே ஒட்டுமொத்த சமூகம் மஹ்ஷர் மைதானத்திலே எழுப்பப்படுகிற போது அது எவ்வாறு காட்சி அளிக்கும்? சுபஹானல்லாஹ்.